கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. அடுத்து என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கூட இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யா ரியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சப்போஸ் நீ ஜெயிலுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அந்த வைரத்தை என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, அப்படி நான் செய் ஜெயிலுக்கு போனால் அந்த வைரத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன் போதுமா அப்படின்னு சொல்ல, அத்தடியாத்தா எல்லாம் நமக்கு தான் நமக்கு தான் என் மகன் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே பாரு, அதுக்கு முன்னாடி அந்த வைரத்தில் ரெண்டு பங்கு உனக்கு வரணும்னு வை, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும். அதுக்கு மேலே உங்கள் அம்மாவை எனக்கு வான்கோழி பிரியாணியை பண்ணி வைக்க சொல்லு, புரியுதா அப்படின்னு சொல்ல, ரியா ரியா நீ எதுக்கு கவலைப்படாத, அம்மாவை உன்னை நல்லா பார்த்துக்க சொல்கிறேன், நாங்கள் கேட்ட அந்த இதை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்ல, அதெல்லாம் உனக்கு வந்துட்டு பங்களா ரெசார்ட்டுன்னு எல்லாம் பண்ணித்தரேன் ஓகேவா அப்படின்னு சொன்னதுமே ஐஸ்வர்யா வந்துட்டு ஆண் வாயை பொளந்துடுறாங்க. ஏன்னா ஒரு ரெசார்ட்டுக்காகவே குடும்பத்தை கலைக்க பார்த்தது, இதெல்லாம் வந்துட்டு பண்ணாதான். அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா உட்காந்து ஐ எனக்கு தான் எனக்கு தான் சொத்து எனக்கு தான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம அருண். இன்னும் நீ வந்துட்டு இந்த புத்தியை விடலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. நான் சும்மா தான் என் ஃப்ரெண்ட்டை பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்லி சமாளிக்காங்க. புழுவாத, எனக்கு என்னமோ ரியா ஏதோ பங்களான்லாம் கேட்டுச்சே அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்துட்டு பயங்கரமாக சமாளிக்கிறாங்க. ஆனால் அருண் வந்துட்டு நம்புற மாதிரிலாம் இல்லை. ரொம்ப வந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்து கொ கொடைஞ்சதுமே திடீர்னு ஐஸ்வர்யா வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, அந்த ரியா இருக்கிற இடம் தெரிஞ்சால் ஒழுங்காக சொல்லிடு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ உனக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும். இந்த இதில் நீ மட்டும் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சுன்னா உன்னை வீட்டை விட்டே அடித்து துரத்திடுவேன். அதுக்கு மேலே நீ வெளியில் கூட இருக்க முடியாது. கடைசி வரைக்கும் ஜெயிலில் உட்காந்து கழுதுன வண்டி தான் அவ கூட சேர்ந்து, நீ தான் அவ கூட சேர்ந்து அப்படியே சோடி போட்டு அலைஞ்ச அப்படின்ற மாதிரி வந்துட்டு அருண் சொல்கிறாரு. என்னங்க நீங்களே என்னை நம்ப மாட்டீங்களா, நான் வந்துட்டு தெரிஞ்சால் சொல்ல மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நடித்து வந்துட்டு பாவலா பண்ணிடுறாங்க. அருண் வந்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிட, யார்கிட்ட சிக்கினாலும் பரவாயில்ல, இந்த சிக்கல் சிவனாண்டிட்ட மட்டும் நம்ம சிக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரம்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் ரெடியாகி கிளம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க தீபாவை கூப்பிட்றதுக்காக. அப்போ வந்துட்டு மனசுக்குள்ளே யோசித்துக்கிறாங்க, எப்படியாவது நம்ம நினச்சதெல்லாம் இன்றைக்கி நடந்துடணும், அவன் மட்டும் பிளானை சொதப்பிடவே கூடாது, இந்த தீபாவை வச்சே கார்த்தியை வந்துட்டு நான் கண்டிப்பாக அடைஞ்சு காமிக்கிறேன். தீபா நீ என்னோடய ஃப்ரெண்டு தான், ஆனால் எனக்கு ஒரு வழி தெரியவே இல்லையே, எங்கள் லைஃப்குள்ளே நீ கொடுக்க வந்துட்ட. முதல்ல அவருக்கு ஏற்ற பொண்ணு நான் தான், பார்த்த பொண்ணு நான் தான், ஆனால் இடையில வந்தவ தான் நீ, பாதியில் வந்தவளை தட்டி தூக்கி எறிகிறது தான் என்னோட பழக்கம். கார்த்தியை எனக்கு சொந்தமாக்க நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. தீபா அந்த பக்கம் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு அம்மோ அப்படின்னு சொல்ல, ரெடி ஆகிட்டியா தீபா, நான் உன்னை பிக்கப் பண்ண தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஆ ரெடி ஆகிட்டேன், இனி வந்துட்டு உன் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி வீட்டில் எதுக்கும் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், எதுக்கு நீ தேவையில்லாமல் பரிகாரம் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன், நமக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லிட்டாங்க அந்த இடத்துல தான் இருக்காருன்னு, நீ வேமாவா நம்ம போய் அவர் என்ன சொல்கிறாரு ஏதுன்னு கேட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபாவும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு கிளம்பி வெளியில் போகிறதுக்காக வர்றாங்க. அப்போ வந்துட்டு மீனாட்சி வர்றாங்க. என்ன தீபா எங்கே போய்கிட்டு இருக்க, எங்கேயோ கிளம்பி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆத்தாடி ஆத்தா நல்ல வேளை மகராசி வந்து இந்த குறுக்க கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரியே மறைச்சு நிற்கிறாங்க. அங்கே சிக்கல் சண்முகம் வேற வந்துட்டு நின்றுட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி தீபா யோசித்துக்கிட்டே ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்ற மாதிரியே நின்றுட்டு இருக்காங்க. புரியுது, நீ ஏதோ சொல்லக்கூடாது வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன வேலைன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் பரவாயில்ல தீபா இன்னைக்கு நீ வெளியில் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டதும் தீபா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இன்னைக்கு பரிகாரம் பண்ண போகணுமே, ஏன் மீனாட்சி அக்கா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டே இருக்க. தீபா ஓன் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன், உனக்கு வந்துட்டு கெட்டது நடக்கிற மாதிரி கனவு கண்டேன், இப்போ நீ வெளியில் போனால் உசுரோடே இருக்க மாட்டே அப்படின்ற மாதிரி நான் கனவு கண்டேன், ப்ளீஸ் எனக்காக வெளியில் போகாத அப்படின்னு சொல்லுதுமே தீபா வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. அப்பாடா மீனாட்சி வந்து தடுத்துருவாங்க, ஏதோ நல்லது நடக்க போகுது நம்ம நினச்சாலும், ஆனால் அந்த டேரக்டர் என்ன டெஸ்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மங்குனி அமைச்சரும் கேட்குற மாதிரி கிடையாது. தீபா பற்றி நமக்கே தெரியும். இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.